மனித வாழ்க்கையிலேயே அதிக துன்பம் தரக்கூடிய ஒன்று பிரிவுகள் தான் தன்னை விட்டு பிரிந்த அல்லது பிரிய துடிக்கு உறவுகளை நினைச்சே தன் வாழ்க்கையில பல நாட்களை வீணடிச்சவங்க தான் நம்மள அதிகம் ஒன்னு புரிஞ்சுக்கணும் இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையில நம்மளோட கடைசி வர நம்ம இலக்கடைய நமக்காக அமைக்கப்பட்ட உறவுகள் நம்மோட தான் கடைசி வர இருக்கும் அது உலகமே நினைச்சாலும் பிரிக்க முடியாது நம்மளோட நம்ம இலக்கடைய தகுதி இல்லாத உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சுதான் ஆகும் உலகமே நம்மளோட தக்க வைக்க நினைச்சாலும் தக்க வைக்க முடியாது அந்த பிரிவுகள் வழியை தரும் வேதனையை தரும் மனசுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான் உன்னோடு இருக்க தகுதி இல்லாத உறவுகள் உன்னோடு ஒருபோது இருக்காது அந்த உறவுகளுக்கு தைரியமா விடை கொடு தகுதி இல்லாதது உன்னை தகுதி உடையது உன்னை வந்து சேரும் குறிப்பா இறை நம்பிக்கை கொண்டவங்க பிரிவுகளுக்கு ஒருபோதும் கவலைப்பட மாட்டாங்க இறை சொன்னாங்க இறை நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதனுடைய செயலினை என்னை ஆச்சரியப்படுத்துகிறது அவருடைய எல்லா காரியங்களும் நல்லதாகவே அமைகிறது அவளுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டால் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறான் அதுவும் நலவாக அமையுது அவனுக்கு சிரமம் ஏற்பட்டால் பொறுமை காக்கிறான் அதுவும் நலவாக அமையுதுன்னு சொல்லி மனித வாழ்